Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பிரெட் கோகோனட்டை வச்சு இந்த பிரெட் கோகோனட் பால்ஸு இது ரொம்ப சூப்பராக இருக்கும் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த பிரெட் கோகோனட் பால்ஸ் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். பிரெட் கோகோனட் பால்ஸ் செய்கிறதுக்கு ஒரு அரை கப் தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு மிக்சி ஜாரில் நான் ஒரு பத்து பிரெட் பீஸ் எடுத்திருக்கேன். இதை பிச்சு போட்டுக்கலாம். அதிலேயே இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு ரெண்டு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதில் ஒரு சின்ன ஸ்பூன் மைதா சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிருக்கேன். இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது போல் எல்லா மாவையும் இதை மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக அழகாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு பத்து பிரெட் கிட்ட போட்டேன். இப்போ அதில் பதினஞ்சு உருண்டை வந்திருக்கு. வாங்க இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். அந்த பால்ஸை போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேகவும் திருப்பி விடலாம். இதுவும் குலோப் ஜாமுன் பொரிக்கிற மாதிரி தாங்க. மெதுவாக அப்படியே திருப்பி திருப்பி விட்டு எல்லா சைடும் ஒரே மாதிரியாக வேக வச்சு எடுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வெந்துருச்சு நம்ம கோகோனட் பிரெட் பால்ஸ். அதே மாதிரி அடுத்த உருண்டைகளையும் போட்டுக்கலாம். அதே மீடியம் ஃப்ளேமில் வச்சு மெதுவாக வேக விடணும். அது வெந்ததுக்கப்புறம் திருப்பலாம். நம்ம ரெண்டாவது போட்ட உருண்டைகளும் நல்லா வெந்துருச்சு. அதையும் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான பிரெட் கோகோனட் பால்ஸ் தயாராகிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான பிரெட் கோகோனட் பால்ஸ் தயாராகிடுச்சு. வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. இது போல் ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செய்யக்கூடியது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.